Hi guys, welcome to Muppadai Training Academy. So இப்போ உங்களுக்கு ஒரு PUZZLE தான் நான் கேட்க போறேன். என்ன PUZZLE அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கம் போல நம்ம ஒரு கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு வரலாம். ஸோ ஒரு பஸ் இருக்குப்பா. அந்த பஸ்ல வந்து ஒரு அறுபது பேர் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இனிஷியலா கிளம்புறாங்க. அப்ப அறுபது பேரோட ஒரு பேருந்து வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கிளம்புது. அந்த அறுபது பேரோட கிளம்புற பேருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங் போகும்போது அதுல இருந்து வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இறங்கிட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இறங்கிட்டாங்க. நான் எவ்வளவுன்னு சொல்லல. ரெண்டாவது ஸ்டாப்பிங் போது அங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங்ல எவ்வளவு பேர் இறங்குனாங்களோ அதை விட அப்படியே டபுள் மடங்கு இறங்கிட்டாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங்ல எவ்வளவு பேர் இறங்குனாங்கன்னு நான் சொல்லல. ரெண்டாவது ஸ்டாப்பிங்ல அதை விட டபுள் மடங்கு இறங்கிட்டாங்க. மூணாவது ஸ்டாப்பிங் போது பஸ்ல இருந்து ஆறு பேர் இறங்குறாங்க. இப்பதான் நான் உங்களுக்கு எண்ணிக்கையே கொடுக்குறேன். மூணாவது ஸ்டாப்பிங் போது பஸ்ல இருந்து எத்தனை பேர் இறங்குறாங்க? ஆறு பேர் இறங்குறாங்க. இப்ப பஸ்ல மொத்தமா மூணே பேர் தான் இருக்காங்க. உடனே டிரைவரா சார் கண்டக்டரா சார் எல்லாம் கேட்கக்கூடாது. மொத்தமா பஸ்ல இப்ப அறுபது பேரோட கிளம்புன பஸ்ல இப்ப எத்தனை பேர் தான் இருக்காங்க? மூணு பேர் தான் இருக்காங்க. அப்படின்னா முதல் ஸ்டாப்பிங்ல எத்தனை பேர் இறங்கிருப்பாங்க? இதுதான் என் கேள்வி. புரிஞ்சுச்சுங்களா? அப்ப அறுபது பேரோட கிளம்புன பஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங்ல கொஞ்சம் பேர் இறங்குனாங்க, ரெண்டாவது ஸ்டாப்பிங்ல அப்படியே டபுள் மடங்கா இறங்குனாங்க, மூணாவது ஸ்டாப்பிங்ல ஆறு பேர் இறங்குனாங்க. இப்ப பஸ்ல மூணு பேர் இருந்தா பஸ்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? மறக்காம இந்த கேள்விக்கான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆன்சர் கரெக்டா இருந்துச்சுன்னா நாங்க அந்த ஆன்சரை பின் பண்றோம். ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.